சசி சசி ஓய் சசி. ஆ குமாரண்ணே வாங்களே. நான் உங்களோட வீட்டுக்கு விருந்துக்காக வந்தேன். ஆ இன்றைக்கு பள்ளிக்குள்ளே கட்டி கொடுத்த பட்டத்தை மால்ற பட்டத்தை விட்ட மகன் உடைச்சி போட்டான். அதான் கேட்க வந்தேன் நான். ஜஸ்மின் ஜஸ்மின் மான் ஜஸ்மின்,
ஓமாப்பா.
இந்த பிள்ளையில பட்டத்தை உடைச்சு நீங்களா?
இல்லப்பா, நான் சும்மா நான் தொட்டு பார்த்து உடஞ்சிட்டு.
ஆ சரி, நீங்கள் போங்க.
தெரிச்ச வேலை.
இந்த சின்ன பிள்ளைகள போயிட்டு நீங்கள் தெரிச்சா அப்படி இப்படின்ட்டு இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தாங்க. அது இந்த பிள்ளைகள் இன்றைக்கு சண்டை பிடிக்க நாளைக்கு உண்டா போயிடும். இந்த பட்டத்துக்காண்டி வீடு தேடி வந்திருக்கீங்களே நீங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு பட்டம் கட்டி கொடுத்தோம், உன்ட்ட மகன் உடைக்கிறதுக்கா நான் பட்டம் கட்டி கொடுத்தேன்? ஆ அது பள்ளிக்குள்ளே நடக்கிற விஷயத்தை பள்ளிக்குள்ளே பார்க்குறான். நீங்கள் சின்ன சின்ன பிள்ளைகள் அது பட்டத்தை கழியுங்கள், ஆளுக்கு அடிக்குங்கள், அது மாறி அடியுங்கள், அடிச்சு அடிச்சு சண்டை பிடிக்குங்கள், நாளைக்கு அதை மறந்துட்டு ஒத்துமையாக இருக்கீங்கள் பிள்ளைகள். அதுக்காண்டி நீங்கள் வீடு தேடி வந்து சண்டை பிடிக்க வந்திருக்கீங்களே நீங்கள் இந்த ஒரு பட்ட பிரச்சனைக்கு.
இங்கே இங்கே நீங்க வாங்க இங்கே உள்ள.
ஆ நீங்களா ஜாஸ்மின் அம்மா? சரி சரி, நாங்கள் சமாதானமாக போவோம். சரி, I love you.